வணக்கம், welcome to Thanjavur Samayal. Chicken kurma எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது செய்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு நட்சத்திர சோம்பில் பாதி, மூணு கிராம்பு, கொஞ்சம் பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து இதை எண்ணெயில் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் கால் கப் துருவின தேங்காய், இதை வதக்கிக்கலாம். நிறம் மாறாத அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே காரத்துக்கு பச்சை மிளகாய் ஆறுலேருந்து எட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை அல்லது முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். நான் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் நேரம் வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கிருச்சு, இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இதை ஆற வச்சுக்கலாம். ஆறட்டும். அதுக்கப்புறம் குருமா வைக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்து எண்ணெயில் நல்லா பொரிக்கணும். பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நிறம் மாறாமல் வதக்கிக்கணும். நிறம் மாறுனுச்சுன்னா குருமாவோட நிறமும் மாறும். வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு தக்காளி சின்னதாக எடுத்து அதை சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்க்காம நீங்கள் தயிர் கூட சேர்த்து செய்யலாம். தக்காளி சே நிறையா சேர்த்தோம்னா இன்னும் கலர் மாறும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதையும் எண்ணெயில் வதக்கி விட்டு இதை வேக வச்சுக்கலாம். சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். சிக்கன் கழுவும் போது எலுமிச்சம்பழம் அல்லது வினிகர் சேர்த்து கழுவிக்கோங்க. மஞ்சள் சேர்த்து கழுவுனீங்கன்னா குருமாவோட கலர் மாறும். இது இப்படியே மூடி வச்சோம்னா அந்த சிக்கனில் இருக்க தண்ணி, வெங்காயம் தக்காளியில் இருக்க தண்ணியிலே இது வெந்துடும். வேகட்டும். வதக்கி வச்ச தேங்காயை அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்த்து அரைச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் அரைச்சாச்சு. இப்போது சிக்கன் வெந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மசாலாவை அதில் கலந்துக்கலாம். மிதமான சூட்டில் வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் தண்ணி குறையாமல் இந்த அளவுக்கு வேகும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சோன்னா தண்ணி குறைஞ்சிரும். நல்லா இந்த அளவுக்கு வேகணும். வெந்ததுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு வெந்துருச்சான்னு வெந்ததுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு மசாலாவெலாம் சேர்க்கலாம். நான் இதில் உருளைக்கிழங்கு சேர்த்தும் வைக்கிறேன். ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு கொஞ்சம் நல்லா மசிச்சிருக்கேன். கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டு இது கூட அரைச்ச தேங்காய், தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா கலந்து விட்டு, இப்போ நம்ம வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், சிக்கன் வேகும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதோட குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்கும்போது அப்பப்போ கலந்து விடணும். தேங்காயும் முந்திரி பருப்பும் சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்கும். இதை மூடி வச்சு ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் மிதமான சூட்டில் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சிருச்சு. குருமாவும் நல்லா கொஞ்சம் கெட்டியாயிருச்சு. இப்போ கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை சேர்க்குறேன். மல்லி இலை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டு எடுத்துடலாம். அவ்வளவுதான், சுவையான சிக்கன் வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பரோட்டா, பூரி, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayal க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.